நீங்கள் அறிந்திருக்கலாமா? அந்த தருணம் வந்துவிட்டது. ராமர் தம் பூமியில் நிகழ்த்திய லீலை முடிவுக்கு வரவேண்டிய நேரம். இறைவன் இவ்வுலகத்தை விட்டு திரும்பச் செல்லும் நேரம் அது. ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. எப்போதெல்லாம் யமன் வருகிறார், அப்போது அஞ்சனேயர் தம் வாளால் தள்ளி யமனை விரட்டிவிடுகிறார். அஞ்சனேயர் உள்ள இடத்தில் மரணத்துக்கே அனுமதி இல்லை. இராமர் மெதுவாக புன்னகை செய்தார். அவர் உணர்ந்தார், ஹனுமான் எனக்கு அருகில் இருக்கிற வரை என் லீலை முடிவடைய முடியாது. அதனால் ஒரு புதுமையான லீலை செய்தார். தம் மோதிரத்தை நாகலோகத்தின் ஆழத்திற்குள் விழவைத்தார். பின்னர் சொன்னார், ஹனுமானே, என் மோதிரத்தை கொண்டு வா. அஞ்சனேயர் உடனே புறப்பட்டார். நாகலோகத்தை அடைந்தார். அங்கே பார்த்ததெல்லாம் ஆச்சரியம். ஒரு பெரும் மலை முழுக்க முழுக்க மோதிரங்களால் நிரம்பியிருந்தது. அவர் கேட்டார், இதில் எது ராமரின் மோதிரம்? நாகராஜா சொன்னார், ஒவ்வொரு யுகத்திலும் ராமரின் அவதாரம் வருகிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு மோதிரம் விழும். நீயும் ஒவ்வொரு முறையும் இதை தேடி வருகிறாய். புரிந்து கொள்ளுங்கள், இது எல்லாம் இறைவனின் முடிவில்லா மாயை. ஒவ்வொரு யுகமும் ஒவ்வொரு கதையும் அவரது லீலையின் ஒரு பகுதியே. நாம் எல்லாம் அந்த லீலையின் சிறிய கதாபாத்திரங்கள் மட்டுமே. ராமாயணத்தின் ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொண்டு எங்கள் ராமாயண சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறுபடி சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.